இப்போ வந்து நம்ம சிக்கன் மிளகு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய் அடுப்பில் சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு பெருஞ்சீரகத்தை போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலைக்கு அப்புறம் புதினா 2 போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இதுக்கு தக்காளிலாம் போட வேண்டாம். இது வந்து மிளகு கிரேவியாக வைக்கிறதுனால நம்ம மசாலா வீட்டில் உள்ள குழம்பு மிளகாய் தூள் போட்டு மிளகு ஜீரகம் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இது வந்து இப்போ நல்லா வதங்கி கிடட்டும். இது வதங்கினோடனே நம்ம சிக்கனை சேர்த்து வதக்கிக்கலாம். என்னங்களா?
அதை கட் பண்ணிருக்கேன் பேசி.
இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம சிக்கனை போட்டு சிக்கனை நல்லா மஞ்சப்பொடி போட்டு கழுவி வச்சுருக்கோம். இப்போ சிக்கனை வந்து வேக வச்சிடலாம். லைட்டாக வதங்கினோடனே உப்பு போட்டுக்கலாம். இப்போ சிக்கனில் உள்ள தண்ணிலாம் வெளியில் வந்து அதே ஒரு கால்வாசி வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி தெளித்து தெளித்து வேக விட்டுக்கலாம். இது நம்ம கிரேவியாக தான் வைக்க போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் உப்பு இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் என்ன இதெல்லாம் சேர்த்துருக்கோம்னா, மிளகு ஒரு 20 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இந்த மசாலா வீட்டில் உள்ள குழம்பு மசாலா தூள், இது வந்து ஒரு ஸ்பூன் இந்த அளவு சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் வேணுன்னா இதில் வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துருக்கிறதுனால இதில் உள்ள காரமே நமக்கு போதும். இப்போ இது நல்லா வதங்கி வருது. இப்போ இது நல்லா வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது பாதி வெந்துருச்சு. இப்போ இது வந்து நம்ம இதில் இந்த அரைச்சி வச்சுருக்க இந்த விழுது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது இப்படியே ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
இதெல்லாம்.
இதில் மல்லியில் போட்டு நம்ம கிரேவி ரெடி ஆகிட்டு. உங்கள் வீட்லேயும் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சமைச்சு பாருங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.